வணக்கம் நேர்களே, ஆதவனின் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்று ஞாயிற்றுக்கிழமை 3ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2019ஆம் ஆண்டு. நாளைய தினம் இலங்கையிலே 71வது சுதந்திர தினம் இடம்பெறவுள்ள நிலையில் அந்த கொண்டாட்டங்கள் தொடர்பான ஆயத்தங்கள் இலங்கையிலே அமைந்திருக்கக்கூடிய காலிமுகத்திடலிலே இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையிலே இன்று வெளியாக இருக்கக்கூடிய பத்திரிகைகளிலே பெரும்பாலான பத்திரிகைகளில் அந்த ஒத்திகை சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்கான ஒத்திகை நிகழ்வுகள், அணிவகுப்பு ஒத்திகைகள் போன்ற புகைப்படங்கள் இடம்பிடித்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. எவ்வாறாக இருந்தாலும் இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பிலே எமது பார்வையை செலுத்தினால், தேசிய அரசு அமைவது மீண்டும் குழப்பத்தில், தேசிய அரசு அமைப்பது மீண்டும் குழப்பத்தில், உத்தியோகபூர்வ அறிவிப்பு கிடைக்கவில்லை என எதிர்க்கட்சிகள் தெரிவிப்பு என்று அந்த வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருக்கின்றது. அந்த செய்தியிலே எமது பார்வையை செலுத்தினால், மீண்டும் தேசிய அரசாங்கத்தினை உருவாக்குவது தொடர்பிலான பிரேரணையை ஐக்கிய தேசிய கட்சி சபாநாயகர் கரு ஜெயசூரியவிடத்தில் கையளித்துள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் 7ஆம் தேதி வியாழக்கிழமை குறித்த பிரேரணை விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு அதன் மீதான வாக்கெடுப்பு நடத்தப்படும் என சபை முதல்வரும் அமைச்சருமான லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்துள்ள நிலையில் எதிர்க்கட்சிகள் தமக்கு எவ்விதமான உத்தியோகபூர்வமான அறிவிப்பும் கிடைக்கவில்லை என்றும் கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் அது குறித்து தீர்மானம் எதுவும் இதுவரையில் எடுக்கப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளன. இவ்விடயத்தில் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், தேசிய அரசாங்கம் அமைப்பு தொடர்பாக தற்போது ஆட்சியில் இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கவை பிரதமராக கொண்ட ஐக்கிய தேசிய முன்னணி அரசாங்கம் தேசிய அரசாங்கம் ஒன்றை நாடாளுமன்றத்தில் உருவாக்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. குறிப்பாக அந்த நாடாளுமன்ற தேசிய அரசாங்கத்தை உருவாக்குவதன் ஊடாக அமைச்சர்களுடைய எண்ணிக்கையை அதிகரித்துக் கொள்ள முடியும். 19வது திருத்தச் சட்டத்தின் அடிப்படையில் ஒரு அரசாங்கம் ஒன்று தனி கட்சியினால் அமைக்கப்படுகின்ற பொழுது 30 அமைச்சர்களை கொண்ட அமைச்சரவையை உருவாக்க முடியும். 30 அமைச்சர்களுக்கு மேல் அமைச்சர்களை உருவாக்க வேண்டுமாக இருந்தால் அல்லது பிரதி அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்களை 70 பேருக்கு மேல் அதிகரிக்க வேண்டுமாக இருந்தால் தேசிய அரசாங்கம் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்ற நிலையிலே தற்போதைய ஐக்கிய தேசிய முன்னணி அரசாங்கம் தேசிய அரசாங்கத்திற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றது. ஆனால் அது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு தமக்கு இன்னும் கிடைக்கவில்லை என்ற எதிர்க்கட்சிகளுடைய கருத்தின் அடிப்படையில் அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு செய்தி வெளியாக இருக்கின்றது. மாகாண சபை தேர்தல் தினம் செவ்வாய் தீர்மானம், நாளை பிரதமர் தலைமையில் ஐக்கிய தேசிய கட்சி சந்திப்பு என்று அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. அந்த செய்தியிலே எமது பார்வையை செலுத்தினால், மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கான தினம் நாளை மறுதினம் 5ஆம் தேதி இடம்பெறவுள்ள அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 9 மாகாண சபைகளுக்குமான தேர்தலை எதிர்வரும் மே மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னர் ஒரே தினத்தில் நடத்துவதற்கு கடந்த வாரம் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானத்திலே தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையிலேதான் உள்ளூராட்சி அமைச்சர் வஜிர அபேவர்த்தன நாளைய தினம் தேர்தல் தொடர்பான தினத்தை அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதற்கு முன்னர் நாளை பிரதமர் தலைமையிலே ஐக்கிய தேசிய கட்சியை சந்தித்து இந்த மாகாண சபை தேர்தல் தொடர்பிலும் அதனை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது போன்ற விடயங்களை கலந்து ஆலோசிக்க இருப்பதாகவும் இந்த செய்தி அறிக்கையிட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இன்னொரு செய்தி வெளியாக இருக்கின்றது, கட்டமிடப்பட்ட செய்தியாக வெளியாக இருக்கின்றது. சுதந்திர தினம் கரிநாளாக பிரகடனம், யாழ் கிளிநொச்சி முல்லையில் ஆர்ப்பாட்டம் என்று அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. அந்த செய்தியில் எமது பார்வையை செலுத்தினால், நாட்டின் சுதந்திர தின நாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் அந்நாளை கரிநாளாக பிரகடனம் செய்து மக்களின் குரலை சர்வதேசத்திடம் வெளிப்படுத்தி நீதி கேட்கும் முகமாக தமிழர் தாயகத்தில் முன்னெடுப்பதற்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அழைப்பு விடுத்துள்ளது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையிலேயே நாளை 71வது தினம் சுதந்திர தினம் கொண்டாடப்பட இருக்கின்ற நிலையில் 71வது தேசிய சுதந்திர தினம் என்ற அதனுடைய பெயர் மாற்றப்பட்டிருக்கின்ற நிலையிலே தமிழ் மக்களுடைய பிரச்சினைகளுக்கு இந்த நல்லாட்சி அரசாங்கமும் எதிர்பார்த்த தீர்வினை வழங்கவில்லை, அல்லது அவர்களுடைய அடிப்படை பிரச்சினைகளை தீர்க்கவில்லை, அவர்களுடைய அத்தியாவசிய பிரச்சினைகள் தீர்க்கப்படவில்லை. குறிப்பாக காணி விடுவிப்பு, அதே போன்று காணாமல் ஆக்கப்பட்டோருடைய விவகாரங்கள், அரசியல் தீர்வு தொடர்பான பிரச்சினைகளிலே இந்த நல்லாட்சி அரசாங்கம் கால நீடிப்பை செய்கின்றது, ஒரு மந்தகதியிலேயே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக அரசியல் கைதிகளுடைய விடுதலை போன்ற விடயங்களிலே இவர்களுடைய செயற்பாடு திருப்திகரமானதாக இருக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் அந்த சுதந்திர தினத்தை கருப்பு கரிநாளாக அனுஷ்டித்து அறிவித்து அதனை அந்த நாளிலே சர்வதேசத்திற்கு தமிழ் மக்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டும் என்ற ரீதியிலே கருத்துக்களை வெளியிட்டு அதனை ஒரு கரிநாளாக அறிவித்திருந்தார்கள். அந்த கரிநாளுக்கு தமிழ் மக்கள் கூட்டணி, அதே போன்று EPRLF கட்சி போன்றவை தங்களுடைய ஆதரவை தெரிவித்துள்ள நிலையிலே முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் மாவட்டங்களிலே நாளைய தினம் ஒரு அடையாள ஆர்ப்பாட்டங்களும் நடைபெற இருப்பதாக செய்திகள் வெளியாகிருக்கின்றன, அறிவிப்புகள் வெளியாகியிருக்கின்றன. இதனை அடிப்படையாக கொண்டு அது ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு கட்டமிடப்பட்ட செய்தி வெளியாக இருக்கிறது. 71வது தேசிய சுதந்திர தின நிகழ்வுகள் ஜனாதிபதி பிரதமர் தலைமையில் நாளை என்று அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே அது தொடர்பிலே பேசிக் கொண்டிருக்கின்றோம். எனினும் அந்த செய்தி தொடர்பிலே எமது பார்வையை செலுத்தினால் நாட்டின் 71வது தேசிய சுதந்திர தின நிகழ்வுகள் நாளை 4ஆம் தேதி காலை கொழும்பு காலிமுகத்திடலில் இடம்பெற உள்ளன. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இடம்பெறவுள்ள இந்நிகழ்வுகளில் விசேட அழைப்பின் பேரில் மாலத்தீவு ஜனாதிபதியும் அவரது பாரியாரும் கலந்து சிறப்பிக்க உள்ளனர். இந்நிகழ்வில் 3620 இராணுவ வீரர்கள், 1249 கடற்படை வீரர்கள், 830 விமானப்படை வீரர்கள், 1200 போலீசார், 555 சிவில் பாதுகாப்பு படையினரின் அணிவகுப்போடு சுமார் 850 கலை கலாச்சார நடன நிகழ்வு கலை கலாச்சார நடனக் கலைஞர்களும் பங்கு பெற்றி அணிவகுப்பு நிகழ்வை சிறப்பிக்க உள்ளனர் என்று அந்த செய்தி தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றது. இது தொடர்பான ஒத்திகைகள் கடந்த ஒரு வாரமாக காலிமுகத்திடல் பிரதேசத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன் காரணமாக அப்பிரதேசத்தில் போக்குவரத்து நெரிசல் கொழும்பை அச்சுறுத்தும் வகையில் அமைந்து கொண்டிருப்பது போன்ற செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இது தொடர்பான செய்திகளை நீங்கள் ஏற்கனவே ஆதவன் செய்திகளிலே அவதானித்திருப்பீர்கள். ஆதவன் இணையதளத்தில் கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த நிலையிலே இன்னும் ஒரு செய்தி வெளியாகிருக்கின்றது. மீண்டும் தேசிய அரசாங்கம் நகைப்பிற்குரிய விடயம், அமைச்சை பெறுவதை விட பிச்சை எடுப்பதை மேலென்கிறார் விஜயதாச ராஜபக்ச என்ற செய்தி அமைந்திருக்கிறது. அந்த செய்தியிலே எமது பார்வை செலுத்தினால், மீண்டும் தேசிய அரசாங்கம் உருவாக்கப்படுவது என்பது நகைப்புக்குரிய விடயம். அவ்வாறு உருவாக்கப்படும் அரசாங்கத்தில் அமைச்சு பதவியை பெறுவதை விடவும் வீதியில் பிச்சை எடுப்பதே மேலானது என்று ஐக்கிய தேசிய முன்னணியின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்திருக்கின்றார் என்ற அடிப்படையிலே அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், விஜயதாச ராஜபக்ஷ 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கம் உருவாக்கப்பட்ட போது அந்த அமைச்சர் அரசாங்கத்தினுடைய அமைச்சரவையிலே நீதி அமைச்சராக செயற்பட்டவர். குறிப்பாக அந்த 19வது திருத்தச் சட்டம், அதாவது இந்த தேசிய அரசாங்கம் தொடர்பான விடயத்தை பேசுகின்ற 19வது திருத்தச் சட்டம், அரசியலமைப்பின் 19வது திருத்தச் சட்டம் உருவாக்கப்பட்ட போது நீதியமைச்சராக இருந்து அந்த சட்ட மூலத்தை நாடாளுமன்றத்திலே சமர்ப்பித்து உரையாற்றியவர் விஜயதாச ராஜபக்ஷ. தற்போது அவர் அந்த 19வது திருத்தச் சட்டத்தின் அடிப்படையிலே தேசிய அரசாங்கம் உருவாக்கப்படுவதை விமர்சித்திருப்பதோடு அதில் தான் அமைச்சரவை அமைச்சு பொறுப்புகளை பெறப்போவதில்லை என்றும் கருத்து தெரிவித்திருக்கின்றார். அதன் அடிப்படையிலான செய்தியாக அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதுதான் அரசியல் என்று சொல்லும் அளவிற்கு அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதேபோன்று இன்னும் ஒரு செய்தி அமைந்திருக்கிறது. பிரியங்க பெர்னாண்டோவுக்கு மார்ச் 1ஆம் தேதி அடுத்த கட்ட வழக்கு என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அந்த செய்தியிலே எமது பார்வையை செலுத்தினால், கொலை அச்சுறுத்தல் விடுத்த இலங்கை தூதரகத்தின் முன்னாள் பாதுகாப்பு அதிகாரி பிரியங்க பெர்னாண்டோவுக்கு எதிராக விடுக்கப்பட்டிருந்த பிடியாணையை பிரித்தானியாவின் வெஸ்ட்மினிஸ்டர் நீதவான் நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. எனினும் அவருக்கு எதிரான வழக்கில் நிரூபிக்கப்பட்ட இரு குற்றச்சாட்டுகளும் நீதிமன்றத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் அது தொடர்பான வழக்கு மார்ச் 1ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கடந்த வருடம் ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர தின கொண்டாட்டங்கள் அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருந்த வேளையிலே சுதந்திர தினத்தன்று பிரித்தானிய தூதரகத்தின் முன்னால் தமிழ் மக்களினால், பிரித்தானியாவிலே புலம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மக்களினால் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தப்பட்டிருந்தது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்களை நோக்கி மரண அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் பிரியேடியர் பிரியங்க பெர்னாண்டோ செயற்பட்டிருந்தார் என்ற ஆதாரங்கள் வெளியாகியதைத் தொடர்ந்து அவருக்கு எதிராக பல்வேறு கண்டனங்கள் வெளியாகியதை அடுத்து அவர் நாடுக்கு திருப்பி அழைக்கப்பட்டிருந்தார். இருந்தாலும் புலம்பெயர் அமைப்புகள் அவருக்கு எதிராக வெஸ்ட்மினிஸ்டர் நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்திருந்தன. அந்த வழக்குகளை ஏற்றுக்கொண்ட பிரித்தானிய வெஸ்ட்மினிஸ்டர் நீதிமன்றம் அவருக்கு எதிராக பிடியாணை வழங்கியிருந்தது. இருந்தாலும் இதனை கடுமையாக எதிர்த்த, அந்த பிடியாணையை கடுமையாக எதிர்த்த இலங்கை அரசாங்கம் தங்களுடைய வெளிநாட்டு அமைச்சினூடாக ஒரு வெளிநாட்டு ராஜதந்திரிகளுக்கு இருக்கக்கூடிய சிறப்புரிமைகளை சுட்டிக்காட்டி அவருடைய பிடியாணையை விலக்கிக் கொள்ள வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்திருந்தது. அதனை கருத்தில் கொண்ட வெஸ்ட்மினிஸ்டர் நீதிமன்றம் அவருக்கு எதிரான பிடியாணையை விலக்கிக் கொண்ட போதிலும் அவருடைய குற்றச்சாட்டுக்கள் நிரூபிக்கும் வகையில் காணப்படுகின்றமையால் அவருக்கு எதிரான வழக்குகளை நிராகரிக்க முடியாது என்றும் அதனை அவர் வழக்கை நிராகரிக்க முடியாது என்று தெரிவித்திருந்தன. இந்நிலையில் பிரியங்க பெர்னாண்டோ சார்பிலே ஆஜராகிய சட்டத்தரணிகள் குறித்த வழக்கு தொடர்பிலே வாதாடுவதற்கு தாங்கள் கால அவகாசம் தேவை என கேட்டுக்கொண்டதற்கு இணங்க எதிர்வரும் மார்ச் 1ஆம் தேதி இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. அதனை அடிப்படையாக கொண்ட செய்தியாகத்தான் இந்த செய்தி அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக இன்னும் ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் இலங்கை வெற்றி கொள்ளும் நோக்கில் சீனா என்று அந்த நிபுணர் குழு இலங்கை வருகின்றார்கள், சீன நிபுணர் குழு இலங்கை வருகிறார்கள். அது தொடர்பான செய்தியாக அமைந்திருக்கின்றது. இவைதான் இன்று வீரகேசரி பத்திரிகையில் வெளியாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்ற நிலையில் அடுத்து தினக்குரல் பத்திரிகை தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால் தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. மஹிந்தவுடன் மோத மைத்திரியும் தயார், ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்கப்படுகிறார் என்ற தலைப்பிலே அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. இந்த ஆண்டு இறுதிக்குள் ஜனாதிபதி தேர்தல் ஒன்று இலங்கையில் நடைபெறும் என்ற சூழலிலே யார் அடுத்த ஜனாதிபதி தேர்தலிலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணி சார்பிலே களமிறங்க இருக்கின்றார்கள் என்பது பெரும் எதிர்பார்ப்பு மிக்க கேள்வியாக அமைந்துள்ள நிலையிலே தான் இந்த தேர்தல் செய்தி அமைந்திருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவையே களமிறக்குவதற்காக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினால் தீவிர முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் மஹிந்த ராஜபக்சவின் வேட்பாளருடன் மோதுவதற்கு மைத்ரிபால சிறிசேன தயாராகிவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக அந்த கட்சிக்குள் தற்போது கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டு வருவதுடன் ஜனாதிபதி தேர்தலில் அவரை வெற்றி பெறச் செய்யக்கூடிய வழிகள் தொடர்பாக ஆராயப்பட்டு வருவதாகவும் அரசியல் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கட்சியின் அமைப்பாளர்களை நேற்றைய தினம் சந்தித்துள்ள கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிறி ஜெயசேகர எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச களமிறங்குவார் என்ற தகவலை ஒரு சூட்சுமமாக பூடகமாக தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மறுபுறத்திலே பொதுஜன பெரமுன சார்பிலே கோட்டபாய ராஜபக்சவை நிறுத்துவதா அல்லது மஹிந்தவினுடைய வேறு ஒருவரை நிறுத்துவதா என்பது தொடர்பில் கூட அந்த கட்சிக்குள்ளும் ஒரு வாதங்கள், விமர்சனங்கள், வாத பிரதிவாதங்கள் சென்று கொண்டிருக்கின்ற நிலையிலே மறுபுறத்திலே ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவும் களத்தில் இறங்க தயாராகி வருவதான செய்தி தொடர்பான ஒரு செய்தி அறிக்கையிடலாக இந்த தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு செய்தி தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால், யாழ் குற்றவாளிகளை நாடு கடத்த கோருவோம், வடமாகாண சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் என்று அந்த தலைப்புச் செய்தி அமைந்திருக்கின்றது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால், யாழ்ப்பாணத்தில் கடந்த காலத்தில் கொலை மற்றும் வாள்வெட்டு சம்பவங்களில் ஈடுபட்டுவிட்டு வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்று தலைமறைவாகியுள்ளவர்களை மீண்டும் நாட்டிற்கு அனுப்புமாறு அந்நாட்டு அரசுகளிடம் கோரவுள்ளதாக வடமாகாண சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் ரொஷாந்த் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இவ்வாறான குற்றச் செயல்களில் ஈடுபட்டுவிட்டு தலைமறைவாக உள்ளவர்கள் வழங்கும் சந்தர்ப்பம் உள்ளவர்களை தாம் வழங்கும் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி போலீஸ் நிலையங்களில் சரணடையுமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார் என்று அந்த செய்தி அமைந்து தொடர்ந்து செல்கின்றது. அதாவது அண்மை காலமாக யாழ்ப்பாணத்தை அச்சுறுத்தி கொண்டிருந்த வாழ்வெட்டு குழுக்களோடு அல்ல வாழ்வெட்டு சம்பவங்களோடு தொடர்புடையவர்கள் தாமாக முன்வந்து சரணடையுமாறும் அதற்கு ஒரு கால அவகாசம் வழங்கத்தான் தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அதைவிட அவர்கள் வெளிநாடுகளிலே தப்பியிருந்தால் அவர்களை கைது செய்து நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளிலும் தான் ஈடுபட போவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அது தொடர்பான செய்தியாக அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதேபோன்று இன்னும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இது அங்கையன் ராமநாதன் தொடர்பான செய்தியாக அமைந்திருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால் ஸ்ரீலங்கா சுதந்திர தமிழர் ஒன்றிய தலைவராக அங்கையர் என்ற தலைப்புடன் அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால் வரவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவரும் தற்போதைய ஜனாதிபதியுமான மைத்ரிபால சிறிசேனவை மகத்தான வெற்றியடைய வைக்க வேண்டும் என்று இக்கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார் என்றும் இந்த நிலையிலே ஸ்ரீலங்கா சுதந்திர தமிழர் ஒன்றியத்தினுடைய தலைவராக அங்கே நியமிக்கப்பட்டிருக்கின்றார் என்றும் அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்னொரு செய்தி வெளியாக இருக்கின்றது. தமிழருக்கான தீர்வு என்ன, ரணில் தெரிவிக்க வேண்டும், மஹிந்த கூறுகிறார் என்ற அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது புதிய அரசியலமைப்பில் உள்ள தீர்வு திட்டத்தை தமிழ் மக்கள் ஏற்கின்றார்களோ இல்லையோ அதனை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என அவர் அந்த புதிய அரசியலமைப்பு தொடர்பிலே கருத்து தெரிவித்துள்ள நிலையில் மஹிந்த தெரிவித்திருக்கின்ற கருத்தின் அடிப்படையில், அதாவது தற்போது வழிநடத்தல் குழுவினால் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு ஒரு அறிக்கையை சமைத்திருக்கின்றது. அந்த அறிக்கையிலே சொல்லப்பட்ட விடயங்கள் தொடர்பிலே பல்வேறு வாத பிரதிவாதங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற நிலையிலே இது மஹிந்த ராஜபக்ஷ தன்னுடைய பங்கிற்கு அது தொடர்பான கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அதன் அடிப்படையிலான செய்தியாக அது அமைந்திருக்கின்றது. இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கிறது. கருவே ஜனாதிபதி வேட்பாளர் ஐக்கிய தேசிய முன்னணியில் மூன்றாவது அணியும் தீவிரம் என்று அந்த செய்தி தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்கவை முன்னிலைப்படுத்துவதற்கு ஒரு தரப்பினரும், சஜித் பிரேமதாசாவை முன்னிலைப்படுத்துவதற்கு இன்னொரு தரப்பினரும் முயன்று கொண்டிருக்கின்ற நிலையில் கரு ஜெயசூரியவையும் களமிறக்குவதற்கு ஐக்கிய தேசிய கட்சிக்குள் ஒரு அணி முயற்சிப்பதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. அதன் அடிப்படையிலான செய்தியாக அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதுதான் இன்று வெளியாகியிருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகளாக அமைந்துள்ள நிலையில், அடுத்து பிராந்திய செய்தி பத்திரிகைகளான உதயன் பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பிலே எமது பார்வையை செலுத்தினால், உதயனுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியாகியிருக்கிறது. ஜெனீவாவில் எத்தனை தீர்மானங்கள் வந்தாலும் மஹிங்களை எதுவும் செய்ய முடியாது, மஹிந்த அணி இருமாப்பு என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. அதாவது ஜெனீவா தீர்மானம், அதாவது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைகளுடைய முக்கிய அமர்வு ஒன்று, இலங்கை தொடர்பான முக்கிய அமர்வு ஒன்று எதிர்வரும் மார்ச் மாதம் இடம்பெற உள்ள நிலையில், அதிலே இலங்கைக்கு வழங்கப்பட்ட காலக்கெடுக்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் இலங்கை தொடர்பில் ஒரு அழுத்த போக்கினை மேற்குலக நாடுகள் கடைபிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையிலே மஹிந்த தரப்பினருடைய கருத்துக்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அதை அடிப்படையாக கொண்ட செய்தியாக உதயன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதேபோன்று இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால், தேசிய அரசை அமைப்பதாக கூறுவது கேலிக்குத்தான செயல், எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ என்ற அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. இது தொடர்பான செய்தி ஏற்கனவே நாங்கள் ஏனைய பத்திரிகைகளை பார்த்திருந்தோம். தேசிய அரசாங்கம் தொடர்பிலே மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்த கருத்தின் அடிப்படையிலான செய்தியாக அது அமைந்திருக்கிறது. அதேபோன்று காலைக்கதிர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருக்கிறது. புலிகள் மீளுருவாக்கம் வடக்குக்குள் இல்லை, ஒரு சில சம்பவங்களை தெற்கில் உள்ளோர் பெரிதாக்குகின்றனர் என்கின்றார் வடக்கு டிஐஜி என்ற அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. அண்மையிலே வடக்கு டிஐஜி நடத்திய ஊடக சந்திப்பிலே வடக்கினுடைய நிலவரங்கள் தொடர்பிலே கருத்து தெரிவிக்கின்ற பொழுது, அண்மை காலமாக வடக்கிலே புலிகள் மீளுருவாவதாகவும் அவர்களுடைய சீருடைகள் கண்டுபிடிக்கப்படுவதாகவும் சீருடைகளை அணிந்தவர்களுடைய படங்கள் கண்டுபிடிக்கப்படுவதாகவும் ஒரு சிலர் ஆயுதங்களுடன் நடமாடுவதாகவும் தகவல்கள் வெளியாகின்றன. குறிப்பாக வவுனியா பிரதேசத்திலே அது தொடர்பில் கருத்து கேட்கப்பட்ட போதே வடக்கு மாகாணத்திற்கான டிஐஜி இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். உண்மையிலேயே இது ஒரு ஆரோக்கியமான கருத்தாக பார்க்கப்படுகிறது. வடக்கு தொடர்பிலே தென்னிலங்கையிலே ஒரு அச்சம் சூழல் அல்லது தவறாக தென்னிலங்கை மக்கள் தவறாக வழிநடத்தப்படுகின்ற நிலையிலே வடக்கு நிலவரத்தை டிஐஜி தெரிவித்திருப்பது உண்மையிலேயே ஒரு ஆரோக்கியமான விடயமாகவே பார்க்கப்பட வேண்டும். இவைதான் இன்று வெளியாகி இருக்கக்கூடிய பிராந்திய பத்திரிகைகளின் முன்பக்க செய்திகளாக அல்லது பிரதான தலைப்புச் செய்திகளாக அமைந்துள்ள நிலையில், சண்டே டைம்ஸ் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால், PM top ministers to fast track appointments என்று அந்த செய்தி தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. பிரதமர் மற்றும் சிரேஷ்ட அமைச்சர்கள் தங்களுடைய அமைச்சரவையிலே இருக்கக்கூடிய திணைக்களங்களுக்கான பதவிகளை நிரப்புவதில் ஆர்வம் காட்டி வருவதாகவும் அதுவை தொடர்பிலே மிகவும் வேகமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் இந்த வெளியாகிருக்கின்ற செய்திகளின் அடிப்படையிலே சண்டே டைம்ஸ் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று பலாத்சபா சந்தே தீந்து அனிதா என்று லங்காதீப சகோதரமொழி பத்திரிகை லங்காதீப பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருக்கிறது. அந்த செய்தி தொடர்பில் நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். செவ்வாய்க்கிழமை நடைபெற உள்ள அமைச்சரவை கூட்டத்திலே மாகாண சபை தேர்தல்களுடைய இறுதி தீர்மானம் அல்லது அது எப்போது நடைபெறுவது என்பது தொடர்பிலே தீர்மானிக்கப்படும் என்ற செய்தி வெளியாகின்றது. அதனை அடிப்படையாக கொண்ட செய்தியாக லங்காதீப பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருக்கின்றது. அதே போன்று இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய தேசிய பத்திரிகைகளில் மலையகம் தொடர்பான எவ்வாறான செய்திகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால், ஹட்டன் இளம் தாதியின் தற்கொலை சம்பவத்தின் பின்னணி என்ன, நீதித்துறை மீது நம்பிக்கை உள்ளது என்கிறார் மைத்துனர் என்று அண்மையிலே இளம் தாதியொருவர் அவர் கடமையாற்றிய மருத்துவ நிலையத்திலேயே தற்கொலை செய்து கொண்டிருந்தார். அது தொடர்பில் தன்னுடைய இறுதி வாக்குமூலத்தையும் எழுதி வைத்திருந்தார். அதற்கு யார் சம்பந்தம் என்று. இந்த நிலையிலேயே அவருடைய மைத்துனர் அந்த கொலை தொடர்பில் நீதி கிடைக்கும் என்று தான் நம்புவதாக தெரிவித்திருக்கின்ற கருத்தின் அடிப்படையிலான செய்தியாக அந்த செய்தி வெளியாயிருக்கின்றது. உண்மையிலேயே அண்மை காலமாக இலங்கையிலே இளம் பெண்கள் பாதிப்புகளை எதிர்கொண்டு வருகின்ற நிலையில் இவ்வாறான பாதிப்புகளுக்கு சரியான நீதி வழங்கப்படுகின்ற போதுதான் அது ஒரு எதிர்காலத்திலே ஒரு அச்சுறுத்தலாக, எச்சரிக்கையாக, தவறான எண்ணம் கொண்டவர்களுக்கான எச்சரிக்கையாக அமையும் என்ற வகையில் அது தொடர்பிலே சரியான நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அதேபோன்று இந்திய செய்திகள் பக்கத்திலே இந்தியாவில் தாக்கல் செய்துள்ள வரவு செலவு திட்டம் தந்திரத்துடன் கூடிய ஒரு தேர்தல் அறிக்கை என்று மு.க. ஸ்டாலின் அவர்கள் அண்மையிலே வெளியிடப்பட்ட பாஜக அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட தேர்தல் அறிக்கை தொடர்பில் வெளியிட்ட கருத்தின் அடிப்படையிலான செய்தியாக அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதேபோன்று உலக செய்திகள் பக்கத்திலே ஜப்பானில் கடும் பனிப்பொழிவு, 201 பயணிகள் அதிர்ஷ்டவசமாக தப்பினர் என்று ஒரு செய்தி அமைந்திருக்கிறது. அதாவது ஜப்பான் பனிப்பொழிவு காரணமாக அந்த ஜப்பானிலே தரையிறங்கிய விமானம் ஒன்று அதிர்ஷ்டவசமாக தப்பி இருக்கின்றது. அதனால் அது பயணித்த 220 பயணிகளும் தப்பி இருக்கின்றனர். இது தொடர்பான செய்தியை ஏற்கனவே நேற்றைய தினம் நீங்கள் ஆதவனிலே பார்த்திருப்பீர்கள். அதன் அடிப்படையிலான செய்தியாக அமைந்திருக்கிறது. இறுதியாக அடுத்ததாக இன்று வெளியாக இருக்கக்கூடிய தேசிய பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கங்கள் தொடர்பிலே நமது பார்வையை செலுத்தினால் சுதந்திர காற்றை அனைவரும் சுவாசிக்கும் நிலை வேண்டும் என்ற தலைப்பிலே வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கின்றது. அதாவது நாளைய தினம் சுதந்திர தினம் கொண்டாடப்படுகின்ற நிலையிலே வடக்கு மற்றும் கிழக்கு பிரதேசங்களில் படையினர் வசமுள்ள காணிகள் படிப்படியாக விடுவிக்கப்பட்டு வருகின்ற போதிலும் மக்களின் வதிவிடங்கள் மற்றும் பயிற்சிக்கு உட்படுத்தப்பட கூடிய வளமிக்க காணிகள் தொடர்ந்தும் படையினர் வசமே உள்ளதாக அந்த ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கின்ற நிலையில் அந்த மக்களும் சுதந்திரமாக வாழ வழிவகுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த ஆசிரியர் தினம் சுதந்திர தினத்தை ஒட்டிய ஆசிரியர் தலையங்கமாக அமைந்திருக்கின்றது. அதே போன்று தினக்குரலுடைய ஆசிரியர் தலையங்கம் கூட நள்ளிரவில் கிடைத்தது இன்னும் விடியவில்லை என்ற அடிப்படையில் இலங்கையில் 71வது சுதந்திர தினம் கொண்டாடப்படுகின்ற போதிலும் சுதந்திரத்தின் உண்மையான மகத்துவங்களை, உண்மையான பெறுபேறுகளை அனுபவிக்கும் வகையில் இலங்கை மக்கள் இன்னும் அந்த பாக்கியத்தை பெறவில்லை என்பதை சித்தரிக்கும் வகையில் நள்ளிரவில் கிடைத்தது இன்னும் விடியவில்லை என்ற தலைப்போடு தினக்குரல் பத்திரிகையுடைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கின்றது. இறுதியாக இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய கேலி சித்திரங்கள் தொடர்பிலே எமது பார்வையை செலுத்தினால் அந்த கேலி சித்திரம் கூட ஜனாதிபதி தேர்தல் 2020, அதாவது வீரேசரியினுடைய கேலி சித்திரமாக அமைந்திருக்கின்றது. மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலே தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகின்ற போதிலும், ஆனால் அப்பாவி மக்கள் மிகவும் துன்பங்களை அன்றாட வாழ்வுக்கே அல்லாடி கொண்டிருக்கின்ற நிலையில் கண்ணீரும் கம்பளையுமாக ஜனாதிபதியினுடைய அந்த முன்னாள் ஜனாதிபதியினுடைய அந்த கர்ஜிப்பை எதிர்பார்த்திருப்பதாக, முன்னாள் ஜனாதிபதி அல்ல முன்னாள் பாதுகாப்பு செயலர் கோட்டாபாய ராஜபக்சவுடைய ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான கர்ஜிப்பை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருப்பதை சித்தரிக்கும் வகையிலே அந்த கேலி சித்திரம் அமைந்திருக்கின்றது. இவைதான் இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய தேசிய மற்றும் பிராந்திய நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகளாக அல்லது முன்பக்க செய்திகளாக அமைந்துள்ள நிலையில் இத்துடன் ஆதவனின் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். தொடர்ந்தும் ஆதவன் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள், செய்திகளோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.